புராணங்களின் உங்கள் உடலின் எந்த பாகத்தில் லட்சுமி தேவி வசித்துக் கொண்டிருக்கிறார் தெரியுமா? மகாவிஷ்ணுவுடைய மனைவியான லட்சுமி தான் செல்வத்தை வழங்கக்கூடிய கடவுளா இந்து மக்களால நம்பப்படுது. வாழ்க்கையில முன்னேற ஒவ்வொருத்தவங்களுக்கு லட்சுமி தேவியுடைய அருள்ன்றது ரொம்ப முக்கியம். இந்து புராணத்துப்படியும் வேதங்கள் படியும் லட்சுமி தேவி எந்தெந்த இடத்துல வசிக்க விரும்புவாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயம் நீங்க செய்யக்கூடிய என்னென்ன செயல்கள் உங்களுக்கு லட்சுமி தேவியுடைய அருள் கிடைக்க விடாம செய்யும் அப்படின்றத பத்தியும் நம்மளுடைய வேதங்கள் சொல்லியிருக்கு. உங்க வாழ்க்கையில லட்சுமி தேவியுடைய அருள் இல்லாதப்போ நீங்க பொருளாதார ரீதியா பல பாதிப்புக்கு உள்ளாவீங்க. இங்க லட்சுமி தேவி வசிக்கக்கூடிய ஐந்து புனிதமான இடங்கள் என்னென்னு பார்க்கலாம். தாமரை. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எல்லாருக்குமே பிடிக்காத ஒரு மலர்னா அது தாமரையாக தாங்க இருக்கும். அரசியல் ரீதியாக தமிழகத்தில் தாமரைக்கு முக்கியத்துவம் இல்லைனாலும் ஆன்மீக ரீதியாக எப்பவுமே தாமரை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா லட்சுமி தேவிக்கு ரொம்ப பிடிச்ச இடத்துல தாமரை ஒன்று. பத்மபிரியா, பத்மினி இந்த மாதிரி லட்சுமி தேவியுடைய பெயர்கள் லட்சுமி தேவிக்கும் தாமரைக்கும் உள்ள தொடர்பு உணர்த்துது. லட்சுமி தேவி வணங்குறப்ப எப்பவுமே தாமரை மலர்கள் வச்சு வழிபடுங்க. கோவில்களில் தாமரை. பெரும்பாலான கோவில்களை இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் செல்வத்தையும் பெறுவதற்காக மக்கள் தாமரை மலர்களை வச்சு வணங்குவாங்க. மகாவிஷ்ணுவுக்கு தாமரை வச்சு வணங்குறது ரொம்ப புனிதமான ஒன்றா இருக்கு. ஏன்னா லட்சுமி தேவியுடைய சுவாமியா இருக்கக்கூடிய விஷ்ணுவுக்கு தாமரை வச்சு வணங்குறது உங்களுக்கு தேவியுடைய அருளை பெற்றுத்தரும். வில்வ இலைகள். பொதுவாக வில்வ இலைகள் சிவபெருமானுக்கு வச்சு வழிபடுது. இந்த வில்வ இலையில கூட லட்சுமி தேவியை வாழ்றதா வேதங்கள்ல சொல்லியிருக்காங்க. வில்வ இலைகள் பல ஆரோக்கிய நன்மைகள் கொண்டது. வில்வ இலை இல்லாத எந்த ஒரு சிவ பூஜையும் முழுமை பெறது கிடையாது. வில்வ இலைகள் வச்சு வழிபடுறப்ப உங்களுடைய கடந்த மூன்று ஜென்மங்களுடைய பாவம் மன்னிக்கப்படும்னு நம்பப்படுது. இது உங்களுக்கு லட்சுமி தேவியுடைய அருளை பூர்ணமா பெற்றுத்தரும். யானையின் நெற்றி. யானையுடைய ரெண்டு தந்தங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய இடத்துல லட்சுமி குடியிருக்காங்க. இந்த இடம் கஜகும்பம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த ரெண்டு தந்தங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய நெற்றியில லட்சுமி வசிக்கிறதுனால அவங்களுக்கு ஜஜ கஜலட்சுமி அப்படின்ற பேரு வந்தது. சில கோவில்கள்ல அதுக்காகத்தான் யானைகள் பராமரிக்கப்பட்டு வருது. யானைகள் இருக்கக்கூடிய கோவில்கள் செல்வ செழிப்போடு இருக்கும் அப்படின்றது நம்பிக்கை. புகழ்பெற்ற ஸ்ரீரங்க கோவில்ல தினமும் காலையில ரங்கநாத எழுந்தருளி இருக்கக்கூடிய விஷ்ணு யானையுடைய முகத்துல வெளிப்பார்னு சொல்லப்படுது. பசு. இந்து மத வேதம் படி லட்சுமி தேவி பசுவுடைய பின்புறம் வசிக்கிறதா சொல்லப்படுது. பசு வழிபாடு பண்றது ரொம்ப புனிதமான ஒண்ணா இருக்கு. பசுக்களை வணங்கி வழிபாடு செய்யறது நம்மளுடைய பாரம்பரியத்துல ஒண்ணா இருக்கு. தொடர்ச்சியா பசுவுக்கு உணவளிச்சு வழிபடுறவங்களுக்கு செல்வமும் லட்சுமி தேவியோட அருளை முழுமையா கிடைக்கும்னு புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய் வெள்ளியில லட்சுமி பூஜை செஞ்சா கூடுதல் சிறப்பு. மனிதர்களின் விரல் நுனி. மனுஷங்களுடைய திறமைகளையும் தகுதிகளையும் சோதிக்க லட்சுமி தேவி மனிதர்களுடைய விரல் நுனியிலும் வசிப்பாங்கன்னு சொல்லப்படுது. இதனால தான் டெய்லியும் காலையில எந்திரிச்சதுமே உள்ளங்கையை வளைச்சு விரல் நுனியை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதன் மூலமா அன்னைக்கு நாள் ஃபுல்லா உங்களுக்கு லட்சுமி தேவியுடைய அருள் கிடைக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.